வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான சஷ்டி விரத பலன்களை பார்க்கலாம். சஷ்டி விரதங்கள் எப்படி இருப்பதுங்கிறது கீழ்கொண்ட லிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் ஏழு நாட்கள் எப்படி கடைபிடிக்கிறதுங்கிற அந்த பூஜை முறைகளும் வழிபாடுகளும் இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது பலன்கள். மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் நல்லா பெருகும். மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் புது பிஸ்னஸ் கையெழுத்திடுறது இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பலனை அளிக்கும் இந்த ஏழு நாள் விரதம். ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிரிகள் மற்றும் உடல் நோய் துன்பம், முக்கியமாக வந்து நோய், அப்புறம் மறைமுக எதிரிகள், இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி கொடுக்கறது தான் இந்த சஷ்டி விரதம். ஸோ இந்த ஏழு நாளும் நீங்கள் நிறைய வேண்டுதல் இருந்தாலும் இந்த உடல் ரீதியாகவும் மறைமுக எதிரிகள் பிரச்சனைகளாகவும் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஏழு நாள் விரதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி மிதுனத்துக்கு எடுத்துக்கலாம். குழந்தையின்மை இல்லாமல் இருக்கிறது. ஸோ அவங்க வந்து இந்த குழந்தைக்காக வேண்டி நம்ம இந்த விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதும், அவங்களோட க ஹையர் ஸ்டடீஸோ இல்லை அவங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து ஒரு நல்ல இதுக்கு வரணும்னு நினச்சிங்கனாவோ தாராளமாக இந்த விரதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த ஏழு நாள் விரதம் கடைப்பிடிச்சு பாருங்கள். அந்த குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தபடியாக கடகராசிக்காரங்க தங்களுடைய வீடு, நிலம், வாகனம், வண்டி இதெல்லாம் வந்து ஏதாவது பழுதடைஞ்சிருந்தாலோ இல்லை புதுசாக வாங்கணும்னு நினைத்தாலோ இல்லை அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னாலோ சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால மிக நல்லது நடக்கும். சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா மிகுந்த தைரியத்தை இந்த சகோதரர்கள், இளைய சகோதரர்களுக்கெல்லாம் மிக நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏழு நாளும் தவறாமல் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிக மிக நல்லது. அது உங்களுக்கு வந்து முருகர் ரொம்ப ஃபேவர். அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த ஏழு நாள் விரதத்தை கடைப்பிடிச்சு பாருங்கள். கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலையும் புதுசாக வரவு தேடி வீட்டுக்கு வரணுங்கிற ஒரு நிலையும் ஏற்படணுன்னா இந்த சஷ்டி விரதத்தில் இருந்தோம்னா நம்ம செல்வங்கள், வீட்டின் மகிழ்ச்சி, குடும்பம் நல்லா இருக்கிறது, இதுக்கெல்லாம் உண்டான வேண்டுதலை இங்கே தாராளமாக வைக்கலாம். இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சஷ்டி விரதமே பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்குது. அதனால் இது ஒரு மிகப்பெரிய துவக்கம் உங்கள் வாழ்க்கையில் அமையப்போகுது இந்த சஷ்டி. நீங்கள் இதை மறக்காமல் இந்த சஷ்டி விரதத்தை இருக்கக்கூடிய முதல் ஆளே நீங்கள் தான். ஏன்னா முதலாம் நாளே உங்களுடைய நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்குது. எல்லா விஷயங்களும் ஃபோக்கஸ் செய்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை நல்லா பண்ணி கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு பிரயாணம், வீசா ப்ராசஸ்க்கு இதெல்லாம் தடைப்பட்டுட்டு இருந்ததுன்னா, அப்புறம் நீண்ட நாளாக ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த சஷ்டி விரதம் பலனளிக்கும். தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக தங்களுடைய சேமிப்பு திட்டங்களும் பிற்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களை இப்போவே முன்கூட்டியே பண்ணி வைக்கிறதுக்கு தகுந்த காலம் இது. இந்த நேரத்தில் நல்ல முருகரை வேண்டிட்டு நம்மளோட சேமிப்பு விஷயங்கள்லாம் ஒரு லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இப்போ பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம்.
அதுவும் இல்லாமல் மூத்தார்கள், அண்ணன், அக்கா இந்த முறைகள்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது இந்த விரதம் இருக்கிறனால உங்களுக்கு. அது விரதத்தை கடைபிடிச்சி பாருங்கள், நல்ல செல்வங்கள் சேர வாய்ப்புண்டு. மகர ராசிக்கு தொழில் மிக அற்புதமாக அமையணுன்னா நீங்கள் இந்த ஏழு நாள் விரதம் இருந்து ஏதாவது மலைக்கோயில் அந்த கடைசி சூரசம்ஹாரம் அன்னைக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் நடக்கும் உங்களோட வேலையில். உங்களை வந்து யாருமே அசைக்க முடியாது. இது நாள் வரையிலும் உங்களுக்கு ஒரு சூழ்நிலைகள் வேலையில் ஒரு குழப்பமோ இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அகண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். கும்பராசிக்காரங்க இந்த சஷ்டி விரதம் இருக்கிறனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முக்கியமாக கிடைக்கும், பாக்கியமும் கிடைக்கும். பாக்கியம்தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கிடைச்சதுனாலே நீங்கள் உழைக்கிறீங்க உழைக்கல அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் தன்னால் நம்ம வண்டி பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம். அது இந்த முருகப்பெருமானோட அருளால் இந்த ஏழு நாள் விரதம் இருந்து உங்களுக்கு மேற்படிப்புக்கு எந்த ஒரு தடை இல்லாமல் ஈஸியாக எல்லாமே கிடைக்கும். நினச்ச காலேஜில், நினச்ச இடத்துல, நினச்ச படிப்பை படிக்கலாம். அடுத்தது கடைசியாக மீனராசி. பொதுவாகவே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் ஒரு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நடக்காமையே கிடக்குது, ரொம்ப முட்டுக்கட்டையாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே தீர்வாகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏழு நாளும் ஒரு வரப்பிரசாதம். சதா முருகரையே எண்ணி நினச்சிட்ருங்க. இந்த ஏழு நாளுக்குள்ளார அது ஒரு மிகப்பெரிய இடத்துல பிரளயம் எடுத்தால் அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு முருகரோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மறக்காமல் நீங்கள் தான் மிக பிரச்சனையான விஷயங்கள் இருக்கிறவங்க லைஃப்பில் இந்த சஷ்டி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையை தகர்த்து எறிஞ்சிடலாம். நீங்கள் இந்த வழிபட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.